Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காயாத ஈரம். எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். மலர்களை ரசிக்கும் கண்கள் மரத்தை கூட அணுவணுவாக ரசிக்கும் உள்ளம். அழகான பொருட்களை மேயும் அவள் விழிகள் சில நேரங்களில் ஒரு புள்ளியில் நிலைத்து நின்ற கணங்களை நான் அவதானிக்க தவறவில்லை. சரி வாருங்கள், ஒரு தமிழ் பாட்டு கேட்போம் என்றேன். காலங்களில் அவள் வசந்தம். தயவு செய்து நிப்பாட்டுங்கோ என்றாள். நிப்பாட்டினேன். அது ஒரு நத்தார் விடுமுறை காலம். கடைகள் எல்லாம் விதம் விதமான பொருட்களால் நிரப்பப்பட்டிருந்தன. ஒரு சிறு இனிப்பு பொதியை வாங்கி அவள் கைகளில் திணித்தேன். அப்படி ஒரு அழகிய முறுவல். அதை மீண்டும் காண நான் ஏழு பிறவிகள் எடுக்க வேண்டும். அதன் பின் நான் என் வழியில், அவள் தன் வழியில் என்னை திரும்பி திரும்பி பார்த்து கையசைத்தவாறே சென்றாள். நானும் அப்படியே. மீண்டும் அவளை ஒரு முறை சந்திக்க மனம் நாடியது. நான் அழைத்தால் அவள் வருவாள் என்பதும் எனக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் நான் அவளிடம் அதிகம் பேசியதில்லை. மௌனமும் அழுகையும் தான் அவளின் மொழிகளாகின. அவளை நான் முதன் முதல் சந்தித்த போது அவள் என்னை பார்த்து அழுதாள். ஆனால் நான் நான் அழப்படாதாம். அழுபவர்கள் ஒருபோதும் இவ்வுலகில் நிபுணர்கள் ஆகிவிட முடியாது. அப்படிப்பட்டவர்கள் விருதுகளோ பரிசில்களோ பெற்றதாக இங்கொரு சரித்திரமும் இல்லை. ஆர்ப்பரிக்கும் அவள் விழிகளும் சிறகாய் துடித்த அவள் விரல்களும் கண்ணீரில் நனைந்து ஒரு பூச்சியின் செட்டை போல் படபடத்த அவள் இமைகளும் என் கனவில். அவள் ஏதோ ஒரு ஏக்கத்துடன் என்னை பார்த்த பார்வை எனது உறக்கத்தை தன்பால் கவ்விக்கொண்டது. ஒரு குவளை தண்ணீரையும் கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு கைக்குட்டையையும் கொடுப்பதை விட என்னால் என்னதான் செய்ய முடியும்? எல்லாமே கையறு நிலைதான். எப்படியாவது அவளை சந்திக்க வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு புறப்பட்டேன். அவளின் வதிவிடத்திற்கு அருகிலுள்ள கோப்பிக்கடையில் நானும் அவளும் தனியே அமர்ந்திருந்தோம். கோப்பி வேண்டாம், தண்ணீர் போதும் என்றாள். அந்த தண்ணீருக்கு பரிசாக மீண்டும் கண்ணீரையே பரிசளித்தாள். வார்த்தைகள் இல்லை. நான் வெகு தூரம் பயணித்து வந்ததும் அவளுக்கு தெரியும். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்க முடியாது. ஏன் அன்றொரு நாள் சிரித்தீர்கள் என்றும் கேட்க முடியாது. அந்த இரண்டுக்கும் இடையில் கேட்பதற்கு வேறொன்றும் இருக்கவும் இல்லை. எதையாவது கேட்டால் அவள் உடைந்து விடுவாள் என்ற பயம் மறுபுறம்.
நன்றாக அழுங்கள். அது என் முன்னிலையில்தான் உங்களுக்கு சாத்தியமென்றால் நன்றாக அழுங்கள். நான் இன்று முழுக்க இருந்து அதை பார்த்துவிட்டு திரும்பி போக இருண்டுவிடும். அந்த நேரம் வந்து கள்வன் என்னை தூக்கி கொண்டு போகட்டும் என்றேன். இல்லை என்ற பாணியில் கையை அசைத்தாள். நீங்கள் கவனமாக போய் சேருங்கள். என்னை அழ அனுமதித்ததற்கு நன்றி. எனது மனப்பாரமெல்லாம் இறங்கியது போல் உள்ளது என்று கூறினாள். என்னை நம்புகிறீர்களா என்று கேட்டேன். ஆம் என்ற பாணியில் தலையசைத்தாள். முன்பின் தெரியாத என்னை நம்ப காரணம் என்ன என்று கேட்டேன். தெரியாது என்று கூறினாள். அப்படியானால் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்பதை எனக்கு சுருக்கமாக எழுதியாவது தர முடியுமா என்று கேட்டேன். ஆம் என்று தலையசைத்தாள். ஒரு மாதம் கழித்து நான் மீண்டும் உங்களை இதே இடத்தில் வந்து சந்திக்கிறேன் என்று கூறினேன். இல்லை, வசதியாக இருந்தால் அடுத்த வாரம் வாருங்கள் என்று விடை பகன்று சென்றாள். நான் குறும்பசிட்டி என்ற இடத்தில் பிறந்தேன். அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பெண் குழந்தை. எனக்கு ஒரு அண்ணன். ஆரம்ப காலங்கள் குதூகலமாகத்தான் கழிந்தன. போர்க்கால இடப்பெயர்வுகளும் அதற்கு பின்னான உறவினர்களின் இழப்புகளும் ஆறா துயரை மனதில் விதைத்திருந்தது. வழமை போல் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளிக்கிட்டு வேலைக்கு போன அப்பா திரும்பி வரவே இல்லை. அப்பொழுது எனக்கு வயது பன்னிரண்டு. அப்பாவுக்கு நான் செல்லப்பிள்ளை. நானும் அம்மாவும் அண்ணாவும் அப்பாவை தேடி மனித உரிமை அமைப்புகளுக்கும் நகர்காவலர் நிலையங்களுக்கும் ஏனைய பலரிடமும் சென்று களைத்து போய் போராட்டங்களிலும் ஈடுபட்டோம். சில நேரங்களில் நாள் முழுவதும் வெட்ட வெளியில் நின்று போராட்டங்களை நடத்தி ஒரு பயனும் கிட்டவில்லை. காலப்போக்கில் அம்மாவும் நோயுற்று இறந்துவிட்டார். அம்மாவின் இழப்பை என்னால் தாங்க முடியவில்லை. எனினும் இந்த சுமையான வாழ்வின் ஏமாற்றங்களையும் கொடுமைகளையும் தாங்கிக் கொள்ளும் சக்தி அம்மாவுக்கு இல்லை என்பது நிதர்சனமானது. அதன் பின் தொடர்ந்து நடந்த போர் சூழல்களால் நானும் அண்ணாவும் பேரின்னல்களை தாண்டி பல தடவைகள் இடம்பெயர்ந்து ராமநாதபுரத்தில் வாழ்ந்து வந்தோம். அம்மா எம்மை விட்டு பிரிந்த போது எனக்கு வயது பதினேழு. அதன் பின் நடைபெற்ற இடைவிடாத இடப்பெயர்வுகளாலும் போரினால் ஏற்பட்ட அச்சுறுத்தல்களாலும் எனது கல்வி பெரிதும் பாதிக்கப்பட்டது. சிறிது காலத்தின் பின் அருகிலிருந்த முதியோர் இல்லத்தில் பணிபுரிந்தேன். அண்ணா வேலைக்கு போகும் நேரங்களில் வீட்டில் தனித்திருக்காது பக்கத்து வீட்டு தாத்தா பாட்டியின் வீட்டுக்கு செல்வேன். அவர்கள் எனக்கு ஆதரவாக இருந்தார்கள். நானும் அவர்களுக்கு என்னாலான உதவிகளை செய்வேன். திடீரென ஒரு நாள் அதிகாலை நான்கு மணிக்கு இனந்தெரியாத சில நபர்கள் வீட்டிற்கு வந்து அண்ணாவை வெளியே அழைத்து விசாரித்தனர்.
நீண்ட நேர வாக்குவாதங்களின் பின் அவர்கள் சென்று விட்டார்கள். நான் என்ன ஏது என்று கேட்டதற்கு, ஒன்றுமில்லை, நீ இன்று வேலைக்கு போக வேண்டாம், அந்த தாத்தா பாட்டியுடன் போய் கவனமாக இரு, நான் வேலை விட்டு வந்து மிகுதியை கூறுகிறேன் என்று என்னிடம் கூறிவிட்டு வேலைக்கு புறப்பட்டார். அண்ணா வந்து என்னை கூட்டிச் செல்வார் என்று பாட்டியுடன் காத்திருந்தேன். அவர் வரவில்லை. அதன் பின் அண்ணா சில நேரம் வீட்டில் நிற்கலாம் என நினைத்து தாத்தா பாட்டியுடன் வீட்டுக்கு சென்று பார்த்தேன். வீட்டுக் கதவு திறந்து கிடந்தது. அண்ணா ஏன் என்னை வந்து கூப்பிட இல்லை என்று கேட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்தேன். வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் அள்ளி வீசப்பட்டிருந்தது. அந்த நான்கு இனம் தெரியாதவர்களும் எனது அறையினுள்ளிருந்து வெளியே வந்தனர். ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசியது. அதிர்ந்து போனேன். தாத்தாவின் கைகளை பிடித்து கொண்டு வெளியே ஓட முயன்றேன். ஒருவன் தாத்தாவையும் பாட்டியையும் தள்ளி விழுத்தினான். இன்னொருவன் எனது வாயை தன் கைகளால் பொத்தி என்னை இழுத்துச் சென்றான். அவன் இல்லை, அவர்கள் என்னை என்னை அதன் பின் சில வரிகள் மை கரைந்திருந்ததால் வாசிக்க முடியாமல் இருந்தது. நான் கண் விழித்த போது ஒரு மருத்துவமனையில் கட்டிலில் படுத்திருந்தேன். தூக்க முடியாத அளவுக்கு உடல் பாரமாக இருந்தது. அக்கு வேறு ஆணி வேறாக எனது உடலை கழட்டி போட்டது போல இருந்தது. எனது இடுப்பை மெல்ல தூக்கி எனது கால்களுக்கிடையில் பெரியதொரு துணியை மடித்து செருகினாள் அந்த மருத்துவ தாதி. தலையை மெல்ல நிமிர்த்தி பார்த்தேன். எனக்கு இரத்தப் பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தது. ஓவென்று அலறினேன். எனக்கு என்ன நடந்தது? நான் எப்படி இங்கு வந்தேன்? நான் எங்கு இருக்கிறேன் என கேட்டேன். உன்னை மயங்கிய நிலையில் அலங்கோலமாக தெருவோரத்தில் கண்ட வழிப்போக்கர் ஒருவர் எங்களிடம் சிகிச்சைக்காக கொண்டு வந்தார் என்று ஒரு மருத்துவத்தாதி கூறினார். ஐயோ, என் அண்ணா எங்கே? எனக்கு அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அண்ணா மட்டும்தான். அவர் எங்கே? எங்கே? நான் அவரை தேட வேண்டும். அவருக்கு என்ன ஆபத்து நேர்ந்ததோ தெரியாது என்று அழுது புலம்பினேன். என்னால் அழவும் முடியவில்லை, எழுந்திருக்கவும் முடியவில்லை. எனக்கு நடந்த கொடுமையை நினைத்து அழுவதா? அண்ணாவை தேடுவதா? அம்மா அப்பாவை நினைத்து வருந்துவதா? எதை நினைத்தழுதும் பயனற்ற நிலையில் அந்த தாதியின் தோள்களில் சோர்ந்து சரிகிறேன். அவள் என்னை பலவாறு தேற்றி பராமரித்தாள். சில நாட்கள் கழித்து பாட்டியும் தாத்தாவும் என்னை பார்க்க வந்தனர். அண்ணா இன்னும் திரும்பி வரவில்லை. இந்த நிலையில் நீ இனியும் இங்கு இருப்பது உனக்கு ஆபத்து. நாங்கள் இருவரும் வயது போனவர்கள். எங்களால் உன்னை பாதுகாக்க முடியாது. எனவே நாங்கள் கனடாவில் இருக்கும் உனது மாமாவுடன் தொடர்பு கொண்டோம். அவர் விரைவில் உன்னை கனடாவுக்கு கூப்பிட ஒழுங்கு செய்வதாக கூறினார்.
உனது அண்ணாவின் விடயமாக எல்லா மனித உரிமை அமைப்புகளுக்கும் தகவல் கொடுத்துள்ளோம் என்று கூறினார். எல்லாம் இழந்து நிர்கதியாக இருந்த எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இனியும் நான் ஏன் வாழ வேண்டும்? தற்கொலை செய்து கொண்டால் என்ன? எனக்கு இந்த உலகில் வாழ துணிவில்லை, எனக்கு அந்த தகுதியும் இல்லை என்று ஓவென்று அலறினேன். நீ வாழ வேண்டிய பிள்ளை, மற்றவர்கள் விட்ட தவறுக்காக நீ ஏன் உன்னை தண்டிக்க வேண்டும்? இங்கே இருந்தால் உன்னுடைய உயிருக்கும் ஆபத்து. மாமாவின் சொல்லை கேட்டு வேறு எங்காவது சென்று புதிதாக ஒரு வாழ்வை உனக்காக அமைத்துக்கொள் என்று கூறி பாட்டி என்னை இறுக தழுவிக்கொண்டார். தாத்தாவும் பாட்டியும் ஒவ்வொரு நாளும் வந்து என்னை பார்த்தனர். ஆறுதல் வார்த்தைகள் கூறினர். அண்ணாவுக்கு என்ன நடந்திருக்கும் என்று தெரியாமல் நான் ஓரிடமும் போக மாட்டேன் என்று அடம் பிடித்தேன். மாமா அனுப்பிய பிரயாண தரகரும் என்னை வந்து சந்தித்தார். அண்ணாவின் விடயத்தை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், அது பற்றி உனக்கு தகவல் தருகிறோம், நீ சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தப்பித்துக்கொள், எங்களாலும் உன்னை பாதுகாக்க முடியாது என்பது புலனாகிய பின் இங்கிருந்து அல்லல் படாதே என்று பாட்டி கூறினார். தரகருடனும் மாமாவுடனும் கதைத்து பாட்டி பிரயாண ஒழுங்குகளை செய்தார். இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாடொன்றிற்கு வந்து பின் ஐரோப்பாவிலிருந்து கனடா போவதாக ஏற்பாடாகியிருந்தது. ஆனால் சரியான பத்திரங்கள் இல்லாததால் என்னை இங்கே கைது செய்து விட்டார்கள். எனக்கு இங்கு உற்றாரும் இல்லை, உறவினர்களும் இல்லை. அந்த கடவுள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. எனக்கு தெரிந்த உதவி நிறுவனங்களுடன் அவளை தொடர்பு படுத்தி அவளுக்கு சில உதவிகளை பெற்றுக் கொடுத்தேன். அதன் பின் அவளை கனகாலமாக காணவில்லை. அடிக்கடி அவளை பற்றி நினைத்து பார்ப்பேன். ஆனால் சந்திக்க கிடைக்கவில்லை. பத்து ஆண்டுகளின் பின் நான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த எனது நண்பியை பார்க்கச் சென்றேன். அப்பொழுது ஒரு பெண் என்னை விலத்தி கொண்டு போகும்போது என்னை உற்று பார்த்து அக்கா என்றாள். அவள் வைத்திய தாதிகள் அணியும் சீருடை உடுத்தியிருந்ததால் எனக்கு உடனே மட்டுக்கட்ட முடியவில்லை. முன்பு பனிமண்டலம் மூடி இருளாக இருந்த அவள் முகம் சூரியன் போல் அன்று பிரகாசமாக ஒளிர்ந்ததும் அதற்கொரு காரணமாக இருக்கலாம். சீருடையில் அவள் மிக மிடுக்காக, பரபரப்பாக, அழகாக இருந்தாள். அக்கா, உங்களை நான் அடிக்கடி நினைப்பேன். ஆனால் எப்படி உங்களுடன் தொடர்பு கொள்வதென்று தெரியவில்லை. உங்களை இன்று சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. எனக்கு இப்ப மதிய போசனை இடைவெளி. வாருங்கள், உணவுச்சாலையில் உணவருந்தியபடியே பேசலாம் என்று என்னை அங்கே அழைத்துச் சென்றாள்.
உங்களை பற்றி நானும் பல தடவைகள் நினைத்து பார்த்ததுண்டு. மீண்டும் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி என்று கூறி அவளை நலம் விசாரித்தேன். மிகவும் கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்த எனக்கு இங்கும் ஆரம்ப காலம் கடினமாகத்தான் இருந்தது. புரியாத மொழி, அறியாத மனிதர்கள், ஆனாலும் மனிதாபிமானத்துடன் பல உதவிகளை எனக்கு செய்தார்கள். பின் இந்த நாட்டு மொழியை கற்று அதற்குரிய தராதர பத்திரத்தை பெற்றேன். அதன் பின் உதவி மருத்துவ தாதிக்குரிய பட்டம் பெற்று இங்கு பணிபுரிகிறேன். நான் எனது துணைவரையும் இங்குதான் சந்தித்தேன். எனக்கு மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது என்று கூறி முடித்தார். இங்கு தரப்பட்ட உளவள சிகிச்சைகள் உங்களுக்கு ஓரளவாவது உதவியதா என்று கேட்டேன். ஓம், நிச்சயமாக என்னை மன உறுதியும் தன்னம்பிக்கையும் உள்ள பெண்ணாக உருவாக்கியது அந்த உதவிகள்தான். நான் வாழ வழிகாட்டியதும் அந்த உதவிகள்தான். எனினும் நான் தனியாக இருக்கும் நேரங்களில் என் கன்னங்களில் அமைதியாக வழிந்தோடும் சில கண்ணீர் துளிகள் என்னை வாஞ்சியுடன் அணைக்கும் உப்பு நீர் என்று அவள் கூறிய போது அவளின் கண்களில் நிரம்பியிருந்த அந்த உப்பு நீர் அவளுடனான எனது முதலாவது சந்திப்பின் நினைவுகளை மீள்பார்வை செய்த போதும் இது அவளின் ஆனந்த கண்ணீர் என்பதில் எனது மனம் நிறைவு பெற்றது. நன்றி.